நாதி தரிகலர் வீரம் சிந்த தற்கழிந்து அச்சம் தோற்றற்கு உரிய காரணத்தால் நாமும் உக்கிரவர்மன் என்பார். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தேவர்கள் முதலியவர்களெல்லாம் அந்த குழந்தையை கண்டா பயப்படணும். அம்மா அந்த குழந்தை விளையாடக்கூடாதப்பா, எட்டி முயற்சிடும்னு பயப்படணும். அசுரர்கள்லாம் அவரை கண்டா பயப்படணும். தீய மனிதர்கள்லாம் அவரை கண்டா பயப்படணும். அதற்கு ஏற்ற ஒரு பேரு உக்கிரன், கோபமுடையவன். நல்லவர்களுக்கு அருள் பாலிப்பான், தீயவர்களுக்கு கோபப்படுவான். அந்த உக்கிரவர்மன் என்ற பேர். அதான் உக்கிரவர்மன், உக்கிரப்பன். நம்ம கோயிலுக்கு கட்டின மகாராஜா பேரு உக்கிரபாண்டிய மகாராஜா, பொருத்தமா இருப்பார். என்னென்றால் அங்க சுவாமி உக்கிரபாண்டிய ராஜா மதுரை போய் வழிபாடு பண்ண போறார் யானையில. அங்கே அழகிய பாண்டியபுரத்திலிருந்து மானூர்ல இருந்து மதுரைக்கு போறார் யானை மேல. எவ்வளவு நேரம் ஆகும்? சாமி தடுக்கிறார். ரொம்ப கஷ்டம். உக்கிரங்கோட்டை அவர் இருந்த இடம் அதான் அழகிய பாண்டியபுரம். பேர் அப்படித்தானே, அழகிய பாண்டியபுரம். உக்கிரங்கோட்டையில அந்த கோட்டை அவருடைய கூட அங்கே இருந்து வர. அப்ப நீண்ட தூரம் மதுரைக்கு போகணுமே, அந்த ராஜா கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி சாமி என்ன பண்றாரு, இந்த புற்றுக்குள்ள பாம்பு புன்னைவனம் காட்டுல ஒரு புற்றை தயார் பண்ணி அதுல சாமி இருந்து கொண்டு மணிக்கிரிவன் காவலப்புறைய அந்த வயலை வெட்டி உழுதிட்டு இருக்கும்போது சடக்குன்னு அந்த புற்றை வெட்ட உள்ள இருந்து ஒரு பாம்பு வால்ல அந்த மம்பட்டி பட வாலற்று வெளியே விழுகிறது பாம்பு. கூளைன்னு பேர். கூளைன்னு சொன்னா வாலற்ற பாம்பு, கூளையாண்டி பேரு. அது அருமையான பேர், கூளையாண்டி, கூளையப்பன். இதெல்லாம் இப்போ விட மாட்டாங்க. பிள்ளைகளுக்கெல்லாம் பேர் விடுறது ரொம்ப அசிங்கமாக விடுதாங்க. ரெண்டு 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 எழுத்து மூணு எழுத்து தான் ஐயா. ரொம்ப கம்ப்யூட்டர்ல சுருக்கமாக வரணுமா? 2 எழுத்து 3 எழுத்து என்ன அர்த்தம்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. 2 எழுத்து 3 பேரை கேட்க வேண்டாங்க. என்னது என்னது சொல்லுங்க. நம்ம நான் ஈஸியாக சொல்லிடலாம், அந்த பேர் புதுசு புதுசாக இருக்கு. அதனால இப்ப பேர் விட போறாங்க உக்கிரவர்மன். அந்த உக்கிரபாண்டிய மகாராஜா இப்படி போகும்போது சாமி என்ன பண்றாரு, புற்றுக்குள்ள இருந்து காட்சி. கவலைப்படாத யானை அப்படியே கொம்பு குத்தி பெருங்கோட்டூர்ல நகர மறுக்கு. இப்போ வடமேற்கு மூலையில ஒரு புற்றுக்குள்ள நாம் இருக்கிறோம், அங்க போய் நீ தரிசனம் பண்ணா போதும் என்று உக்கிரபாண்டிய ராஜாவை சுவாமி திரும்பி அனுப்புறார். இங்க அந்த புற்றுக்குள்ள சாமி காட்சி கொடுக்கிறார், ஜோதியா காட்சி கொடுக்கிறார். அதுதான் நம்ம கோயில் வந்த வரலாறு. நேற்று முன்தினம் திருவாவடுதுறையிலிருந்து ஒரு தம்பிரான் சாமி, வைத்தியநாத தம்பிரான் அவருங்க வந்திருந்தார். தம்பிரான் சாமி 27 வருஷமா இன்ஜினியர்.
இன்ஜினியர் வேலையை உதறிவிட்டு சாமியார் ஆயிட்டார். அவர் வந்து கோயிலுக்கு பார்க்க சொன்னேன், காவல்துறை என்ன பார்த்தியா என்னன்னு கேட்டேன். வரலாறுலாம் சொன்னேன். அந்த கோயில் நல்லா இருக்கிற கோயில் அப்படிங்கிற. அங்கே மூலசாமி வேலப்பசாமி கும்பிட்டுட்டு அடுத்த குரு பூஜைக்கு என்னை கூப்பிட்டுருங்க, விடாதீங்க, நான் வந்துடுவேன் அப்படிங்கிற. போகும்போது அந்த குருமூர்த்தியை வேலப்பசாமிகளை ரொம்ப நேரம் கும்பிட்டுட்டு இருந்தார். அவரே சொல்றார், நான் சில பிரார்த்தனை இந்த சாமிகிட்ட வச்சிருக்கேன், அது பூர்த்தி ஆகும்னு நம்பிக்கை இருக்கு. பிரார்த்தனை எனக்கு இல்லை, அவர் சாமியார் இல்லை, அவருக்கு எதுக்கு பிரார்த்தனை? திருமணத்துல செல்வம் பெருகணும், திருப்பணி நிறைய செய்ய வேண்டியிருக்குது, திருச்செந்தூர்ல சஷ்டி மண்டபம் சரியில்லை, அதை திரும்ப செய்யறதுக்கு 3 கோடி ரூபா ஆகும், இதுக்கெல்லாம் நிதி வேணுமே, அவற்றை பிரார்த்தனை பண்றேங்கிற சாமியார். அப்படி சாமியார் பார்க்க 10 நிமிஷம் பிரார்த்தனை பண்றாரு, நிச்சயம் நடக்கும் நம்பிக்கை இருக்கு. கவிதா கூப்பிட்டு ஒரு 500 ரூபா கொடுத்து ஒவ்வொரு மாசமும் இந்த பௌர்ணமியிலையும் மூல நட்சத்திரத்திலையும் பால் வாங்கி அபிஷேகம் பண்ணு, நான் நினைச்சது நடக்கணும். அப்படி பாருங்க, அப்படி உலகத்திற்காக படர்ந்து ஒரு தம்பிரான் அன்னைக்கு வந்திருந்தார் இந்த. அப்படி உலகமெல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம். உக்கிரபாண்டிய ராஜா அதே பேர் தான் உக்கிரவர்மன் என்று சொன்னார்கள். இப்பொழுது இந்த குழந்தை அவதாரம் பண்ண உடனே ஒவ்வொரு மாசமும் சில கிரியை செய்வாங்க. அதை சாத கண்மம் என்று சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதமும் சில கிரியை செய்யணும். அதெல்லாம் பாருங்க. 4வது மாசம் நாளாகும் அதியில் சந்தி மிதிப்பது நடாத்தி. 4வது மாசம் குழந்தைய கோயிலுக்கு சந்தி வீட்டை விட்டு வெளியில கொண்டு வரணும். 4வது மாசம் நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு வெளியில கந்திட்டு போட்டு போட்டு மெத்தைக்குள்ள போட்டு அமுக்கி அப்படி ஒரு அமுக்கி நின்று மெத்தையை கொடுக்கணும். உள்ளே தெரியாது, உள்ள பூரா மெத்தை சுத்தி வர மெத்தையா இருக்கும். உள்ளே எட்டி பார்த்தா குச்சியா ஒரு பிள்ளை கிடக்கும். இங்க அப்படி இல்லை, ஒரு படுமோசமா இருக்கு. பிள்ளையை பார்க்க விட மாட்டாங்க. கோயிலுக்கு கொண்டு வந்து அப்படி அமைக்கிறது. இந்த கந்தச்சிருக்குல, அவங்க நினைக்கிறது சரிதான். சில கண்கள் எல்லாம் மஞ்சளையே கரியாக்கிடும். அப்படி கண்களா இருக்கு, அப்படி கண்களா இருக்காங்க, பயப்படுதாங்க. நாளாகும் மதியில் சந்தி மிதிப்பது நடாத்தி. ஆறாம் பாலாகும், 6வது மாசம் ஆறாம் பாலாகும் மதியில் அன்னமங்கலம். கரெக்டா 6வது மாசத்துல அன்ன பாயசம்.
அன்னமான் பயிற்று ஆண்டின் மேலாகும் மதியில் கரெக்டா ஒரு வருஷத்துக்கு முன்னால பானோராமா முடிஞ்ச உடனே என்ன செய்யணும்? கேச வினை முடித்து பிள்ளைக்கு முடி எடுக்கணும். ஒரு வயசுல பிள்ளைக்கு முடி எடுக்கணும். அது உதரும். நான் அந்த நடிகன் மாதிரி சடையை வளர்க்க போறேன், தேவையில்லை முடி வளர்க்கணும், அந்த பிள்ளை உதரும். இந்த காலம் அப்படி ஆயிடுச்சு. ஒரு வயசுல முடி எடுக்கணும். ஓ கேச வினை முடித்து 5ஆம் ஆண்டின் 5 வயசு ஆனவுடனே நூலாறு தெரிந்து படிக்க போடணும். பிள்ளைய படிக்க போடணும். 5 வயசு அந்த காலத்துல சொல்லுவோம் இல்லையா, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு சேர்க்கிற வயசு 5 வயசு தான், 5+ தான். இப்போ 1.5 வயசுல கொஞ்சம் தெரியுது. பிள்ளை ஸ்கூலுக்கு போயிருக்கீங்க அப்படியா? எப்போ வரும்? 12:30 மணிக்கு தான் வரும். அது வரைக்கும் உள்ள கிடக்கு வேத்து விறுவிறுத்து எப்படா அப்பா அம்மா வருவான்னு எதுவும் இங்கே அப்படி இல்லை. 5ஆம் ஆண்டின் நூலாறு தெரிந்து பூணனூர் கடி முடித்து பூணூர் செய்யணும். இப்படி ஒரு அருமையான செய்தி. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு பதநிறை பாழி சாகை ஆரணம் பனைத்த வேதம் முதல் நிறை கலையும் வென்றி மூறிவில் கலையும் வாழும் மத நிறை ஒழுகுமையல் மாநிறை வையம் பாய்மா வித நிறையேற்ற மற்றும் உணர்த்தினான் வியாழ புத்தேழுங்கி. தேவர்களுக்கு குருவாகிற வியாழ மகரிஷி என்ன செய்கிறார்? அந்த குழந்தைக்கு என்னென்ன பயிற்சி கொடுக்கணுமோ அவ்வளோ பயிற்சி கொடுக்குறார். வேதங்கள் ஒரு சைடு, அதுக்கப்புறம் அந்த நல்ல அருமையான யுத்தத்துக்கு போர்க்களத்துக்கு போக வேண்டிய அந்த பயிற்சி ரெண்டு நடக்கும். அந்த குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷம். இப்பொழுது 8வது வயசுல அந்த குழந்தை என்ன செய்வாருங்க? எல்லையில் கலைகள் எல்லாம் அகவை 4 2 முற்ற 8 வயசுல எல்லா கலை படிச்சு இந்த குழந்தை தொல்லறிவுடையனாகி பரிபூரணமான அறிவு அந்த குழந்தை வந்தாச்சு. கொரவரை தொழுது குருநாதரை வணங்கு. இதுல குருவை வணங்கணும். எப்படிப்பட்ட உயர்ந்தவரா இருந்தாலும் குருவை வணங்கும். கொரவரை தொழுது போற்ற வல்லவனாகி அன்னார் மகிழ்ச்சி கொள் கலனாய் வென்றி செல்வமேற்று இணையரோடும் திருவிளையாடல் செய்வான். தனக்கு இணையாக இருக்கிற இளைஞர்களோடு திருவிளையாடல் செய்கிறார். விதவிதமான யானை மேல, குதிரை மேல, தேர் மேல, ஆடு மேல, இப்படி விதவிதமான திருவிளையாடல்கள்லாம் அந்த பிரபு செய்கிறார். இப்படி அருமையான திருவிளையாடல் செய்த அந்த பெருந்தகையார் இப்பொழுது சுவாமிக்கு எல்லாம் அருமையாக 32 லட்சணமும் அவர் குழந்தைக்கு இருக்கான். 32 லட்சணம். ஒரு ஆடவனுக்கோ ஒரு பெண்ணுக்கோ அழகு என்பது 32 விதமான பரிபூரணமா அழகு. அப்போ மூக்கு எவ்வளவு நல்லா இருக்கணும், காது எப்படி இருக்கணும், கண் எப்படி எல்லாம் இருக்கும். 32 இருக்கு இதுல பாட்டுல. ஆச்சரியமா இருக்கு. இப்படி பிள்ளைய நம்ம பார்க்க முடியாது. மூக்கு ஒரேடியா நின்றுது, இந்த காது யானை காதாயிருது பிள்ளைகளுக்கு, வாய் பெரிய ஓலைப்பட்டி மாதிரி ஆயிருது நம்ம பிள்ளைகள்லாம். அங்க பார்த்து அந்த குழந்தைக்கு 32 அழகான அற்புதமான உறுப்பினர் அளவெல்லாம் பாட்டு, அழகான பாட்டுகள். நான் ஒரே ஒரு பாட்டு மட்டும் பார்ப்போம். உன்னதமான 6 நீண்ட உறுப்பு 5 சுருக்கம் தானும் அன்னது குறுக்க 4ஆம் அகலுறுப்பு இரண்டேயாக சொன்னது சிவப்பு மூன்றும் கம்பீரம் தொகுத்தவாறே இன்னவே விரிக்கிறேன் நான் இலக்கணம் உறுப்பாம் என்ப. வயிறு, தோள், நெற்றி, நாசி, மார்பு, கை, அடியில் இவ்வாறும். இந்த 5 ஆறும் உரியல்வான் செல்வனாகும் ஒலிகவர் கண். இந்த ஆறும் எந்த முறையில இருக்கணுமோ அப்படி. அதுக்கப்புறம் கண், கபோலம், புயல் புரை, வள்ளல் செங்கை, புதுமணம் கவரும் துண்டம், வியல்முலை நடுமார்பு ஐந்தும் நீண்டவேல் விளைக்கும் நன்மை. அப்படி மார்பு எப்படி இருக்கணும், கை எப்படி இருக்கணும், கால் எப்படி இருக்கணும் எல்லாம் சொல்றாரு. இப்படி ஒரு அருமையான சிவப்பான புள்ள, அந்த புள்ள அழகா வளர்ந்து வருகிறது. எல்லையில் மூர்த்தி மைந்தன் இலக்கண நிறைவினோடும் நல்லவாம் குணனோ நோக்கி பொதுபர ஞாலம் காக்க வல்லவனாகி வாழ்நாள் நனிபெற வல்லான் வல்லன் என்ன அல்லனி விளற்றான் பின் மனத்தினால் அளந்து சூழும். இந்த உலகத்தெல்லாம் காப்பாற்றக்கூடிய ஒரு பொறுப்பு அந்த குழந்தைக்கு இருக்கிறது. அதற்கேற்றபடிய பண்பு அந்த குழந்தைக்கு இருக்கிறது. சிவபெருமான் தன் திருவுள்ளத்துல அந்த குழந்தையை ஆசீர்வாதம் பண்றார். வெல்லுதற்கு அறியார் தம்மை வெல்லுதல் தேவராலும் செல்லுதற்கு அரிய தேத்தும் சென்றிடு திரையும் கோடல் புல்லுதற்கு அரிய ஞான மாலை போல் புயத்தில் ஏந்தி சொல்லுதற்கு அரிய சீர்த்தி உலகலாம் சுமப்ப வைத்தல். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. உலகத்தெல்லாம் வெல்வதற்குரிய ஆற்றல், யாரையும் சொல்லாலும் வில்லாலும் வெல்லக்கூடிய ஆற்றல் அந்த குழந்தைக்கு. என்னன்னா மகாராஜா ஆப்புறார். அதனால கலாத பிராட்டியாரும் சோமசுந்தர பாண்டியனும் கைலாயத்துக்கு போறாங்க.
அப்போ மதுரை ஆள்வதற்கு அந்த குழந்தைங்க வைக்கணும். உக்கிரபாண்டிய ராஜா மற்ற தாய் தந்தை மாதிரி இல்லை, அவங்க ரெண்டு பேரும் கைலாயத்துக்கு போயிடுறாங்க. பொறுப்பை வச்சுட்டு கைலாயத்துக்கு போறாங்க. அப்ப அந்த பொறுப்பை வச்சா பக்கத்தில் இருக்கிற சேர நாடு, சோழ நாடு, இந்த நாடெல்லாம் அவரை தோற்கடிச்சிடக்கூடாது. அதற்காக எல்லா விதமான திறமையும் கொடுத்துட்டு என்று இவை ஆதியாய ஏற்குணமுடையனாகி நன்றி செய்து உலகுக்கெல்லாம் நாயகன் ஒருவனாகி நின்றிடும் இவர்க்கு பின்னர் நீழ்முடி கவித்து முன்னர் மண்டல் செய்கின்று சூழ்ந்து மதிஞரோடு உசாவினானே. ஏ ஏ ஏ நம பார்வதி பதையே அரகர மகாதேவன். இப்படி உலகத்தெல்லாம் காப்பாற்றக்கூடிய ஒரு பேராற்றல் உக்கிரப வர்மரா பாண்டியனுக்கு கிடைத்தது. உடனே என்ன செய்யறார் நம்முடைய அப்பா சுந்தரபாண்டியன், அம்மா தடாதகை ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, முதல்ல இந்த குழந்தைக்கு முடி சூட்டணும். அதற்கு முன்னதாக இந்த குழந்தைக்கு முதலாவதாக கல்யாணம் செய்யணும். முன்னர் மண்டல் செய்யும், நாட்டின் பொறுப்பை கொடுப்பதற்கு முன்னதாக தன் அருமை மகனுக்கு திருக்கல்யாணம் செய்து வைக்க வேண்டும் என்று அமைச்சர் சுமதிங்க முதலமைச்சர் சுமதி அவரை கூப்பிட்டு அதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணுவோமா என்ற அளவிலே உக்கிரபாண்டியன் திருவதார படலம் பூர்த்தியாகிறது. ஆக இந்த படலத்துல நாம் கண்ட விஷயம், தடாதக பிராட்டியாருக்கும் நம்முடைய சோமசுந்தர பாண்டியனுக்கும் குழந்தையாக முருகப்பெருமானை திரு அவதாரம் செய்ய வைக்கிறார். கருப்பையில வரல, முதல்ல சொல்லு பாட்டில் சொல்லிட்டார், தாயுடைய கற்பையில அந்த குழந்தை வந்ததுன்னா அது கடவுள் ஆகாது. கிருஷ்ண பகவானோ ராமபிரானோ வைஷ்ணவர்கள் கடவுளா இருக்கவே நம்ம ஆட்சேபனே இல்லை, இருக்கட்டும் வேணாங்களே. ஆனா அவர்களெல்லாம் பிறந்தார்கள். ராமபிரானோ அப்பா அம்மாலாம் சொல்லியிருக்கு, தசரத சக்கரவர்த்தி கிருஷ்ணனுக்கு அந்த மாதிரிதான். ஆனா சிவபெருமான் பிறந்ததாக, முருகப்பெருமான் பிறந்ததாக, விநாயக பெருமான் பிறந்த இல்லை, அவதாரம். அது திரு அவதாரம். படலத்தில் உச்சி பேர் பற்றிய திரு அவதாரம், உக்கிரபாண்டியன் திரு அவதாரம், மேலிருந்து கீழ் இறங்குது. நம்ம போல அல்ல அவங்க. அதனால் அவர்களுடைய அந்த செய்தியை நான் மனசுல வச்சுக்கணும். பிறப்பு இறப்பில்லாத கடவுள் நம்ம சிவபெருமான் ஒருவர் தான். அதனால நம்முடைய மதம் மேலான மதம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை. மேல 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 ஆக சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை. ஆக சைவத்தின் மேல வேற மதம் கிடையாது. அதுல பிரதிபாதிக்கப்படுகிற சிவபெருமானுக்கு மேல தெய்வம் இல்லை. 4 வேதங்களும் 28 சிவாகமும் சொல்லி அதை நமக்கு தெரியணுமே. அதற்காகத்தான் நால்வர் பெருமக்கள் அதை அப்படியே தேவாரமும் திருவாசகம் கொடுத்து நமக்கு செய்யணும். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லைனோம் நான்மறை செம்பொருள் வாய்மை. நான்மறை செம்பொருள் வாய்மை. அத தேவாரத்தினை திருவாசகத்தில் வச்சு இந்த நாலு குற்றால் வழங்குவோம் சொல்றாரியா. ஆகவே நமக்கு உயிர் துணை அவங்க தான். அவர் செய்த உபகாரம் என்ன? நம்முடைய கடவுள் சிவபெருமான் தான் கடவுள், அதெல்லாம் கடவுள் அல்ல. நம்ம துவேஷம் இல்லை, கும்பிடுதான் கும்பிட்டுப்போம். என்னை கட்டப்பட்டது, நான் என்னுடைய கை வந்து சிவபெருமானுக்கு தான், வேற யாரையும் கும்பிடாது. உறுதிப்பாடு நமக்கு இந்த ஜென்மத்தில் நமக்கு கிடைக்கும். சபலம் தரக்கூடாது. இன்னைக்கு ரொம்ப 3 நாள் 4 நாளா மோசனா போகுது. பள்ளிவாசலை கொண்டு காட்டினா அங்கே தண்ணியை தெளிப்பாங்க, சரியா போய் பக்கத்துக்குள்ள சொல்றா தேவையே இல்லை. பள்ளிவாசலுக்கு காட்ட வேண்டிய அவசியம் என் பிள்ளை பிழைச்சாலும் பிழைக்காட்டாலும் அப்படி கூட அங்கே போய் நமக்கு அம்பாள் தீர்த்த போய் தெளிப்புமே. அதனால நம்ம இஷ்டப்படியெல்லாம் நம்முடைய உள்ளத்தை போக விடக்கூடாது. சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் இந்த குதிரைக்கு கடிவாளம் போட்டது மாதிரி அவனை மாத்திரம்தான். அவருடைய வடிவமாக இருக்கிற விநாயகர், அவருடைய ஒளி வடிவமாக இருக்கிற அந்த விநாயகர், ஒளி வடிவமாக இருக்கிற முருகன், பிறப்பு இறப்பில்லானும் சிவபெருமான். அதனால திருக்கோயில் வழிபாடுல நம்முடைய யாழ்ப்பாணத்து நாலூர் ஆர்மனாவூர் சுவாமி அவர்கள் சிவாலய தரிசன விதி என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். சிவாலயத்தை எப்படி தரிசனம் பண்ணணும், முதல்ல யாரை கும்பிடணும், முதல்ல எங்க விழுந்து கும்பிடணும், ஹரீஸ்வரர். ரொம்ப நல்ல ஆசையோட ஒரு அன்பர் கோயில்ல மகளுக்கு குழந்தை இல்லைன்னு.